ஏய், அச்சச்சோ, எனக்கு அச்சச்சோ. ஐயோ, போச்சுடா போச்சுடா போச்சுடா.
போயிச்சியா?
அத்திச்சுடா. பாத்து பவுலுக்கு பவுலுக்கு பாத்துக்கு பாத்துக்கு பவுலுக்கு. ஓ சூப்பர் சூப்பர்.
இந்த மாதிரி மீன் பிடிக்கணுமா? நம்ம சென்னைக்கு வாங்க, ஃபிஷிங் ஆர்மி கிளப்ப ஃபாலோ பண்ணுங்க.
சென்னைக்கு வாங்க. வீடியோவா?
ஆமா ஆமா, அப்புறம் பாட்டு எடுத்துலாம்.
மேல இருந்து வரையும்.
கெத்தா இருக்கும்.
டடான் டடான் டடா. இதோ ப்ரோ, இதோ ப்ரோ, இதோ ப்ரோ. ஹேய்! ஓ, வலையில மாட்டி போய் மாமா.
வெளிநாட்டு ரீல்ஸ்ல பார்க்கும்போது அப்படியே வெட்டின்னு வரும்.
ஆ.
பிச்சைக்காரன் மீன் வெட்டின்னு வரதுக்கே மூடு வரல எனக்கு.
நம்ம மீனவமா கொஞ்சம் கடல்ல கல் இருக்கும், பார்க்க மாட்டேன். போட்டு அடிச்சு வலிப்பான். பாறைக்கு உள்ள வச்சு.
இங்க கலப்பு கலப்புது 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 கலப்புது.
ஆ மாமா, என்ன மாமா அப்படி பண்ணிட்ட?
அச்சோ அச்சோ, ஐயோ. டேய், என்னடா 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 டேய், அட பாய் விட்டியாடா விட்டியாடா. ஐயோ, போடா போடா போடா.
போடு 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 போடு
அண்ணா, அப்படியே போடு போடு போடு.
போடு ப்ரோ.
கல்லுல வச்சுட்டு. கேப்பா புஷ்டாம. ஐயோ, புஷ்டாம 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 புஷ்டாம
போட்டுனே இரு, போட்டுனே இரு, போட்டுனே இருப்பான் மாமா, போட்டுனே இருப்பான், போட்டுனே இருப்பான்.
புஷ்டாம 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 புஷ்டாம.
டைட் போட்டு, டைட் போட்டு, டைட் போட்டு.
ஏ, இது வேற சின்ன ரீல் எடுத்துட்டு வந்துடா. ஐயோ, வச்சிச்சுடா.
அப்படியா? இரு இரு, வரேன் இரு, வரேன் இரு, வரேன் வரேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இல்ல, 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 வந்துட்டேன் வந்துட்டேன், நான் வந்துட்டேங்க.
இந்த ரீல் அடிக்க எதிர்பார்க்கவே இல்லையோ.
நெட்டு நெட்டு இதா நெட்டு கிடையாது. சரி சரி, அடிங்க, நீங்க ரெண்டு பேரும் அடிங்க மாமா. அப்படி போடு மாமா. சரி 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 மாமா, பொறுமையா இரு, இரு இரு, பொறுமையா இரு, பொறுமையா
முருபாய் பார்த்து. ஏய், விட, வலி வலி வலி. ஐயோ, வலிக்குது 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 வலிக்குது. இரு இரு
இரு. இது பவுல் வா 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 பவுல்
இரு இரு இரு. ஏ, பார்த்து பவுலுக்கு பவுலுக்கு பார்த்துக்கு பார்த்துக்கு பவுலுக்கு. ஓ சூப்பர் சூப்பர்.
போட்டு இரு வர வர வர. ஏய் ஐயோ என்ன ப்ரோ?
ஐயோ
சாரி மாமா, மாமா தலை போயிட்டு இருக்கு மாமா.
நூறு ரூபாய் எந்த எந்த சேர்த்து வச்சுட்டு போயிட்டு பாய்.
எனக்கு கரெக்டா எடுக்கிறேன். மத்த கண்ணாடிக்கு நல்லா கேக்குது
போச்சு
ப்ரோ. நீ நான் திருப்பு ப்ரோ.
வா, அவங்க வராதுக்கு முன்னாடி பட்டு பட்டு போட்டு தூக்கிடுங்க.
மாமா அடி மாமா, அடி மாமா.
நூறு ரூபாய்க்கு அடிச்சு அடிச்சா போச்சு.
போடு போடு மாமா, நிப்பாட்டு நிப்பாட்டு மாமா, நிப்பாட்டு மாமா, நிப்பாட்டு மாமா.
போடு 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 போடு.
நீ ப்ரோ நீ அடிங்க, நீங்க அடிங்க ப்ரோ. நான் பாத்துக்கிறேன். நீங்க இந்த பக்கம் அடிங்க ப்ரோ, லெஃப்ட்ல அடிங்க.
நீ எந்த பக்கம்? நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன், இரு.
அவன் வரல, அவன் போயிட்டான் உள்ளதான். ஐயோ வரான் இல்ல மாமா, பவுல் விட்டு நினைக்கிறேன். வாயில போட்டு என்ன
போடு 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 போடு. அடிச்சா எனக்கு அடிச்சா. ஐயோ போச்சா போச்சா போச்சா.
போயிடுச்சியா?
அடிச்சுடா.
ஏய் லைனே போயிடுச்சுப்பா. ஏய் பாப்பு இருக்குது. அடி அடி ப்ரோ, நீ அடி.
ஐயோ ஏத்து ஏத்து ஏத்து.
மாமா இப்ப என்னாச்சு?
ஓ அர்த்த அந்த மாதிரில போச்சுடா.
ப்ரோ
தூக்கு தூக்கு போ.
ப்ரோ ப்ரோ பாப்பு அங்கதான் இருக்குது உண்டு.
நீ கைது நீ கைது நீ கைது. போடு போடு போடு.
ஏய் மீன் இருக்கியா உங்ககிட்ட?
அர்த்தச்சு.
பாப்பு இருக்கு பாரு. இரு இரு.
ஏய் எடுமாமா எடுமாமா.
இவ்வளோ ஐயோ கையோ வரல காலம் வரல. போண்ணா போண்ணா நீ போண்ணா.
மாமா மாமா என்ன அதான் போடு.
ஓகே ஓகே. இது லைன் வந்துச்சு, அந்த லைன் வந்துச்சு. ஒன்று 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 அதே வச்சுக்கோ, ஒன்று அதிலே வச்சுக்கோ. மீன் இல்லை மீன் இல்லை. அடிடா. ஐயோ நைஸ். இல்ல நான் அடிச்சேன், நானா வந்துட்டு கொஞ்சம் மட்டும் பாத்துக்க காலாண்டா.
நான் போடுறேன்.
ஐயோ இனின்னு பார்த்து சின்ன ரீல் ஏற்றணும் வந்துட்டம்பா. போடு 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 போடு, அடிக்கும் போடு.
அந்த அடியும் ப்ரோ. போடு போடு போடு. நான் நான் வேற பாப்பு. வா, அவ்வளவு ரீல் இதா போயிடுச்சு.
Cash and cash.
என்னடா அவர்கிட்ட ஒன்று கொடு.
உங்க போட்டுக்கு வந்தாலும் மீன் மாட்டுதான் பாப்போம்.
ஆ
ஒரு ஆப்பிள் போடுப்பா.
ஏ ஆப்பிள் பாடுறா,
ஏய் ஒண்ணு போடு.
ஒன்று பாடுறா, ஒன்று
வேணாம் வேணாம், ஒண்ணு போடு.
ஒன்று போய் போதும். ஒன்று
சையத் சையத் பாய்
ஏய் எங்க பாரு, விதவிதமா ஜிக்கு வச்சுக்கின்னு. ஆ
ஒன்றும் பிடிக்க மாட்டேங்கிறான்.
ஒண்ணுங்க.
இந்த ராமேஸ்வரத்தில் இப்போ இதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி என்ன ஒன்று இருக்கும் இதே மாதிரி.
எங்க ஆத்துல எங்க
ஆ ஆ
இதுக்கு செம்ம ரிசல்ட். ஆனால் ஃபுல்லாக வாய் போட்டுக்கும். மீன் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ பிடிச்சதுன்னா லிப்பு வரைக்கும் முழுங்கிடும்.
ம்
இந்த இதுக்கு அப்படி ரிசல்ட், அப்படியே ஃபுல்லாக பிடிக்கும்.
ஏ ராடு ராடு எடு, ராடு எடு, ராடு எடு, இந்த ராடு ஏறா, இந்த ராடு ஏறா. ஐயோ, எது மிஸ் ஆயிடுச்சுடா. கொஞ்ச நேரத்துல தூக்கிட்டு வருவோம்டா. செம்ம அடி உள்ள உள்ள போட்டு பாப்பரை போட்டு வேலு வேலுன்னு வெளுக்குது.
ஆப்பர் உள்ள
ஐயோ வந்தாரு வந்தாரு.
ஆட்நூறு ஆட்நூறு ஆட்நூறு.
ஆட்லூர் ஆட்டநாயகன்.
பொறுமையா பொறுமையா அவசரப்படாதீங்க. நல்லா தூக்கு போடலாம். ஒரு முழு பிடிக்கிடுச்சு. கேர்ஃபுல்லா கேர்ஃபுல்லா.
வலிக்குது வலிக்குது வலிக்குது.
பொறுமையா ஓட்ட ஓட்ட ஓட்டம். அவசரப்படாதீங்க ப்ரோ. ஓட்ட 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 ஓட்ட.
ஓடு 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 ஓடு.
நீ அடி மாமா, நீ அடி.
நூறு பாய் நூறு பாய், நீ அடி பாய், நூறு பாய் நீ அடி பாய்.
ப்ரோ, நீ அடியா, நான் பாத்து. ஆட்நூறு தான் பாத்தீங்க.
போடு போடு, மாத்தி போடு.
ப்ரோ பொறுமையா ஓட விட விடுங்க, பரவாயில்ல.
பாலாஜி ப்ரோ கொஞ்சம் ஏற்றி விடுங்களா?
பாலாஜி ப்ரோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு ப்ரோ.
கிட்ட வரட்டா, கிட்ட கிட்ட வரட்டா, கிட்ட வரட்டா.
ஆகக்கூடாது சொல்லிட்டேன்.
தரையில ஆச்சானா பெரிய விஷயமாச்சே. சைஸ் தான் சைஸ் தான்.
கரையில் இருக்குண்ணா ப்ரோ.
புரியுது புரியுது
ஆட கூட விடுங்க ப்ளீஸ்.
போயிச்சா?
போயிடுச்சு.
சோ
ஆடதான் விட்டுருந்தாங்க. அதான் ஒரு முள்ளு போட்டு புடுங்க நல்லா தெரிஞ்சது.
ஓ
பார்த்து பார்த்து எல்லாமே போதேப்பா எல்லாம்.
ஆடதான் விடுங்க.
முதல் முள்ள இருந்து முதல்ல புடிங்கிடுச்சு.
அம்மா ப்ளீஸ் மாமா, ஏத்திரு மாமா. ஏத்தி பண்ணாத. ஆ நான் வெயிட் பண்ணேன், நான் வெயிட் பண்றேன். போயிட்டியா? சும்மா யோ வெறும் பேத்தாதியா. நான் போடுறேன், நான் போடுறேன்.
ஏ சிரிப்பா சிரிப்பா சிரிப்பா
கைக்கு வரட்டனா இது வேற.
கைக்கு வாடா, கவலைப்படாத.
யோ வெறும் பேத்தாது.
யோ ஏறினே அஞ்சாறு மீன் போயிடுச்சு.
நிஜமாலும் தோலே.
நீ வேற வெறுப்பேத்தி நிக்கிற.
ஏங்க மீன் பிடிக்கணுமா?
யோ நீ கூமா பாரு.
இந்த மாதிரி சென்னைக்கு வாங்க.
ஓ இரு இரு இரு.
ஏய் leader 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 leader.
யோ இரு இரு இரு, மீன் மேல வரட்டும். இரியா இரு, மீன் மேல வரட்டும், சண்டை போட்டுக்காதீங்கப்பா.
மேல மேல வரட்டு, மேல வரட்டு, மேல வரட்டு.
ஆ என்ன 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 வேணாம்.
ஏ சைஸ் நல்ல சைஸ்.
ஏ நல்ல லாக்கு, நல்ல லாக்கு.
ஏங்க இந்த மாதிரி மீன் பிடிக்கணுமா? நம்ம சென்னைக்கு வாங்க.
சென்னைக்கு வாங்க.
ஃபிஷிங் ஆர்மி கிளப்ப ஃபாலோ பண்ணுங்க.
லக்க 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 அடி இரு இரு. கைட்டு போடு மாமா, டக்குன்னு அடி மாமா.
போடு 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 போட்டுனாரு.
அடி அடி அடி.
அடுத்து அடிக்கலாம் போடு.
வந்துனே இது போயிடுச்சு போயிடுச்சுன்றா போல இந்த ஆளு.
அவசரம் அவசரம். ராடு மேல தூக்கு, ராடு மேல தூக்கு, ராடு மேல தூக்கு. விடு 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 விடு. டைட் பண்ணாத, டைட் பண்ணாத, போயிடும். டைட் பண்ணாத, டைட் பண்ணாத, டைட் பண்ணா மீன் வெளியே போயிடும். ராடு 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 மேல மேல தூக்கோ.
இரு, இரு. வழக்கு ராகி சப்போர்ட் பண்ணு.
ஏய் மாட்டிச்சு பாரு.
அண்ணா
காடு காடு காடு.
line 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 line. இல்ல சுத்தாதுண்ணா. இல்ல போட்டு சுத்திச்சுல.
இந்த இந்த லேண்ட் லேண்ட் பண்ண, லேண்ட் பண்ண, லேண்ட் பண்ண.
குடு குடு குடு.
எனக்கு லெஃப்ட் வராது. அப்படியே போயிடு, அப்படியே போயினாரு.
நீயே பண்ணிருக்கலாம்ல, ஏன் என்கிட்ட குத்தா? ஏன் வா வா திருப்பி அவன்கிட்ட கொடுத்தியா?
ஆ லெஃப்ட் வராதுண்ணா. சரி அவரே லேண்ட் பண்ண.
என்கிட்ட சொன்ன நான் லெஃப்ட்ல வேணுங்களா? Popper போயிடுச்சா?
இல்லை இல்லை இல்லை.
Popper இருக்குண்ணா.